வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு செய்தியாளர் சொல்கிறேன். அதில் முதல்ல சென்னையில் நம்மளுடைய டாக்ஸி அண்ட் ஆட்டோ ரிக்ஷா அதனுடைய அனுபவங்கள் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து சென்னையில் டாக்ஸியில் இல்லை ஆட்டோவில் போகிற ஆகிற செலவுங்கிறது மொத்தமாக நம்ம ஊர்லேருந்து வந்த செலவை விட மிக மிக அதிகமாக இருக்கும். அதை கிண்டலாக சில பட்டிமன்றங்கள்லாம் பேசுவாங்க. இந்த மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்த அப்போ அந்த காலத்தில் பேசுகிறேன், சென்னைக்கு வந்தால் எனக்கு நூறுரூவா தான் டிக்கெட்டு. ஆனால் இவன் வந்து சென்னையில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முந்நூறுரூவா கேட்டான், வேண்டாம் நான் திருப்பி மதுரைக்கு வந்துட்டோம்னு சொல்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கிலோமீட்டர் கணக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு கிலோமீட்டரோட நூறுரூவா கூட இரநூறுவா கொடுன்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் கேட்பாங்க இப்போ உள்ளது. ஆனால் அது இந்த ஓலா உபேர் அந்த மாதிரி ஆப்-based நம்ம மொபைல் மொபைல் ஆப்பில் இருந்து செலக்ட் பண்ணி போகிற மாதிரி வந்த பிறகு கொஞ்சம் நியாயம் கிடைத்தது. அதுவுமே எல்லா ஊர்லேயும் ஒரே ரேட்டு கிடையாது. இப்போ நீங்கள் டெல்லியில் இருக்கிற ரேட்டை விட மும்பை பெங்களூர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சென்னையில் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ டெல்லி கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசங்கள் இருக்குது உபேர் ஓலாவில். பட் இருந்தாலும் மற்ற இந்த ஆப் மூலம் இல்லாதபடி இருந்ததை விட அது மிக மிக நியாயமான குறைவான பயணக்காசு, அதாவது சார்ஜஸ். ஆனால் அதுலேயுமே இந்த சென்னையில் இருக்கிறவங்க என்ன அட்டூழியம் பண்ணுறாங்கன்னா, ஒரு உபேர் ஓலா ஏதாவது புக் பண்ணோம்னா அவன் உடனே நமக்கு நம்பர், இந்த நம்பர் இந்த வண்டி வருது, இத்தனை நிமிஷத்தில் வரும், இதுதான் பின் நம்பர், இந்த நம்பர் சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் ஜேர்னியை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் இருக்கும். அவங்ககிட்ட வந்து கால் வரும், சார் எங்கே சார் போகணும்பாங்க. அதை நம்ம சொன்னால் தான் வருவோங்கிற மாதிரி சில பேர் நிற்பான். இந்த இடத்துக்கு போகணுன்னா இல்லை அங்கே நான் வரல, நீங்களே கேன்சல் பண்ணுங்கம்மா. நம்ம கேன்சல் பண்ணால் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபைன் வரும். அவன் கேன்சல் பண்ணால் அவனுக்கு அவனுடைய கிரெடிபிலிட்டி குறையிறதுனால அவனுக்கு பிஸ்னஸ் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு உண்டு. அதனால் நம்மளை வந்து நீங்களே கேன்சல் பண்ணுங்கம்மா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி வச்சு நான் தூங்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி இடத்துக்கு பெரும்பாலும் சொல்கிறதில்ல, சில அவசரத்துக்கு சொன்னோம்னா அங்கே வர முடியாது சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேன்சல் பண்ணுங்க அப்படிம்பாங்க. கேன்சல் நம்ம பண்ணால் நம்ம பணம் கட்டணும், கேன்சலேஷன் ஃபீ நம்ம கணக்கில் இருந்து இப்போ கட்டலனாலும் அடுத்து எப்போ யூஸ் பண்ணுவோம் அதையும் சேர்த்து வசூல் பண்ணிட்டு விட்ருவாங்க. அதனால் இவங்க நம்மளை கேன்சல் பண்ணிடுவாங்க. இது ஒரு வழி. இன்னொரு வழி, சார் எவ்வளோ சார் அதில் சார்ஜ் காட்டுது அவ்வளோ. அப்போ இரநூத்தி முப்பது ரூபா கட்டுது சார், அது ரொம்ப க கம்மி சார், நீங்கள் நானூறுரூவா கொடுத்தீங்கன்னாங்க தான் நாங்கள் வர முடியும். இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணுறதும் இப்போ வராது. நம்ம இரநூறு இருக்குன்னா நானூறு கொடுத்தீங்கன்னா தான் வர முடியும். இது அது இப்போ கட்டுப்படி ஆகுது. கட்டுப்படி ஆகாமல் எதுக்கு இந்த ஓலா உபேர்னுடைய குரூப்பில் சேர்றாங்க? இன்ஃபேக்ட் அவங்க போடுற ரேட்டில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இருபது முப்பது பர்சன்ட் வந்து அவங்க கட் பண்ணிவிட்டு மீதியை தான் இவங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்களே கேஷ் எடுத்துட்டா கூட மொத்தமாக வரையில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் அதெல்லாம் வரையில் வந்து மொத்தமாக அதை கழிச்சுக்கிடுவாங்க டிரான்சாக்ஷன். அவங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கும். ஏன்னா எங்கே இருந்தாலும் அந்த ஜிபிஎஸ் குளோபல் பொசிஷன் சிஸ்டம், நீ எங்கே இருக்கேன்னு தெரியும் அவங்களுக்கு. அந்த ஏரியாவில் கேட்குறவங்களுக்கு நேராக டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. நம்ம அலையாமல் அவங்க வந்து, அதாவது ஆட்டோ டாக்ஸி ஓட்டுறவங்க அலையாமல் அவங்களுடைய கம்ப்யூட்டர் இது மூலமாகவே பக்கத்தில் எங்கெங்கே டிமாண்ட் இருக்கோ அங்கேயே நீங்கள் போகணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ற மாதிரி, அதாவது அவங்களுக்கு தொழில் வா வேலை வாய்ப்பு, சும்மா வண்டியை வச்சுட்டு உட்கார வேண்டியதில்லை, கட்டாயமாக கிராக்கி கிடைக்கும். அதுதான் அதில் உள்ள லாபம். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு நியாயம், இவங்க கொள்ளையடிக்கிறது கம்மியாக இருந்தாலும் ஸ்கேல் அதிகமான அளவு வண்டி ஓட்டம் இருக்கிறதுனால நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது அதில் உள்ள தாத்பரியம். அதுலேயும் இந்த மாதிரி அவன் போடுற ரேட்லேருந்து நீ எக்ஸ்ட்ரா இப்படி கொடுத்தா தான் வருவேன், இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் சென்னையில் மட்டும்தான் பார்க்க முடியும். அது இனி அந்த மாதிரி வரையில கிளையன்ட்ஸ் கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறேன்னா, அதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, நம்மளாம் மனசு வச்சு எக்ஸ்ட்ரா கொடுக்குறதுங்கிறது வேறு, அவன் டிமாண்ட் பண்ணி எனக்கு டபுளாக கொடுக்கணும் ஒன்றரை மடங்கு கொடுக்கணும் அப்படின்னா பண்ண முடியாது. அப்போ நீங்கள் கேன்சல் பண்ண, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை கேன்சல் பண்ண வைக்கணும். அவன் கொஞ்ச நேரம் எப்படி நம்ம வேறு வழி இல்லாமல் நம்ம கேன்சல் பண்ண வச்சுக்கிட்டு இருப்பாங்க, தேவையில்லை. அதை பெண்டிங் வச்சுட்டு புது புக்கிங் போகலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இன் இந்த சென்னையில் மட்டும் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுற டிரைவர்கள் கணிசமான எண்ணிக்கையில் இந்த ஃப்ராட் வேலை பண்ணுறவங்க அதிகமாக இருக்கின்றனர். பயணிகள், பொதுமக்கள் விஜிலண்ட்டாக தெளிவாக இருந்தாங்கன்னா, உஷாராக இருந்தாங்கன்னா அவங்க நம்மளை ஏமாற்ற முடியாது. இந்த நீத்தி ஆயோக்கினுடைய மீட்டிங், அதுலேயும் அரசியல், இந்திய கூட்டணியில் உள்ள முதலமைச்சர் எதையாவது ஒரு சாக்கு சொல்லி எங்களுக்கு அது காரணம் இது காரணம் சொல்லி அட்டன் பண்ணாமல் இந்த கூத்தடிக்கிற வேலை நிறையா பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக வளர்ந்த நாடாக ஆக்குறது, இப்போ நரேந்திர மோடி எப்பவும் சொல்கிறதே வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது என்ன ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நம்ம சுதந்திரம் கிடச்சிது. ஸோ நம்ம நூறாவது ஆண்டு சுதந்திரம் கொண்டாடும் போது, சுதந்திர தின விழா கொண்டாடும் போது இன்னும் நமக்கு எத்தனை வருஷம் இருக்குது? இன்னும் இருபத்தி மூணு வருஷம் இருக்குது. கொண்டாடும் போது நம்ம நாடு வளர்ந்த நாடு வளர்ந்த நாடாக இருக்குன்னா இப்போவே வருமானங்கள் நிறையா இருக்குது. பட் நம்மளோட ஜனத்தொகை மிக அதிகம். பெர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க, அது வந்து மிக குறைவு நம்ம நாட்டு. ஏன்னா நம்ம நாட்டில் மக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு தக்க மிக அதிகமான அளவு ஜிடிபி அப்படிங்கிறது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அது வந்து மொத்த வியாபாரம், மொத்த வருமானம் எல்லா தொழில்களிலுமே ஒரு கணக்கு. அதை எவ்வளவு போட்டு வருதோ அதை மொத்த பாப்புலேஷன் எண்ணிக்கையால் டிவைட் பண்ணி வர்றது தான் இந்த பெர் காபிட்டா இன்கம்ங்கிறது. ஒரு ஆளுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கானா அப்படி கிடையாது. இந்த நாட்டில் வசதி அதிகமாக இருக்குன்னா ஏழைகளுக்கு நல்ல நல்ல திட்டங்கள் கொடுத்து முன்னேற்றம் வைக்க முடியுங்கிறது தான் அதில் உள்ள தாற்ப தாத்பரியம். சரி, இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஸோ அது வளர்ந்த நாடாகணும்னா இது முத கூடணும். இது கூடனா இன்னும் நம்ம இப்போ வந்து நாலு ட்ரில்லியன் கிட்ட இருக்கிற நாலு நாலு ட்ரில்லியன் டாலர் ஜிடிபின்னு இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபது ட்ரில்லியன் போனோம்னா தான் நம்ம பெரிய லெவலில் வர முடியும். அஞ்சு மடங்கு போடணும், அப்போ தான் வந்து வளர்ந்த நாடுங்கிற லெவலில் அதை நோக்கி செல்வதற்கு அப்படின்னு அவர் பேசும்போது எது எது முக்கியமானதுன்னு பேசியிருக்கிறாங்க. குடிநீர் உத்தரவாதம் மற்றும் தரம், அதாவது தரமான குடிநீர், குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியான தண்ணி, அதை கட்டாயமாக கிடைக்கிற மாதிரி உத்தரவாதம் எல்லாருக்கும். அதே மாதிரி அனைவருக்கும் மின்சாரம். இதெல்லாம் எப்போவோ செய்ய வேண்டியது. இந்த அரசு வந்தோடனே அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மலிவு விலை சுகாதாரம், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து குறைவான விலை. இன்ஃபேக்ட் என்னுடைய கருத்து வந்து மக்களுக்கு நேரடியாக அரசாங்கம் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்து அதில் இந்த ஏமாற்று பயிர்களை பிடிக்கிறதுக்கு தனியாக மெக்கானிசம் இருக்கணும். அது மாதிரி செய்தாலே மக்கள் ஏழையாவது குறையும் என்பது என் கருத்து. ஸோ மலிவு விலை சுகாதாரங்கிறத காட்டிலும் இலவசமான சுகாதாரம், தரமான சுகாதாரம் இருக்கணும். தரமான பள்ளி கல்வி, இந்த தரமான பள்ளி கல்வி வந்து இலவசமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அதை பற்றி பேசுனாங்க. இது முக்கியமான தேவையான விஷயம். இது மிக அதிகமான அளவில் கொண்டு வந்தால் தான் நாடு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் என்பது நம் கருத்து. அது நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. அது நூற்றுக்கு நூறு எல்லாருக்கும் செய்கிற மாதிரி செய்யணும். சரி, வழக்கம் போல் இண்டி கூட்டணி நம்ம தமிழக முதல்வரும் பாஜக ஓட்டு போடாத மாநில மக்களை மத்திய அரசு பழி வாங்குகிறது. இவர் தமிழ்நாட்டை குறிப்பிட்டு சொன்னாலும் கூட மற்ற சரி ரெண்டு மாநிலத்துக்கு ஸ்பெஷல் மென்ஷன் இருந்ததுனால ஆந்திரா ஓகே, அது பொலிட்டிக்கலாகவே வச்சுக்கிடுவோம். ஆந்திராவுடைய எம்பி கூட்டணி எம்பியும் பீகாருடைய கூட்டணி எம்பியும் அவங்க தேவைங்கிறது நியாயமானது. அதனால் அவங்க ஸ்பெஷல் மென்ஷன் இருக்க விட மற்ற ஸ்டேட்டுக்கு எந்த திட்டமும் இல்லைங்கிறது மட்டமான தவறான பொய்யான வாதம். ரயில்வே திட்டத்துக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி மேலே ஒரு வருஷத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா மிக அதிகமான வேலை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி எத்தனை தடவை அது போன வீடியோ நான் பேசியிருந்தேன். இவங்களுடைய தோல்விகளை மறைப்பதற்கு, ஏன்னா இவங்க வந்து இலவசம் அதுன்னு காட்டிட்டு வேற ஒன்றும் உருப்படியாக நான் நாட்டுக்கு செய்ய முடியலை. ஸோ இவங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு மத்திய அரசின் மேல் பழி போட்டால் இவங்கள் தோல்வி மறைந்து விடும் என்று நினைக்கின்றனர். மக்கள் ஏமாளிகள் அல்ல. நீங்கள் ஏமாற்றுவது மக்களுக்கு ஈஸியாக புரிந்துவிடும். அதனால தமிழக அடி அடியோடு புற புறக்கணிக்கப்பட்டதுன்னு பேசுறதெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதெல்லாம் வந்து திமுகவின் கொஞ்சம் கூட வெக்கமில்லாத வேஷம், ஏமாற்று வேலை. அதே இதை வந்து இபி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய அதிமுக வந்து அதிமுக வந்து சீன திசை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. பட் அவர் சொல்லியிருக்கிற முக்கியமான பாயிண்ட் தூத்துக்குடியில் பேசினார்னு வந்திருக்கு. திமுக மீது தமிழக மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். மக்களின் கோபத்தை மறைக்கவே மத்திய அரசுக்கு எதிராக திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இது கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாட்டில் உள்ள சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய விஷயங்களில் வந்து மாநில சர்க்கார் வந்து இன்னும் எவ்வளவோ விழிப்போடு செய்யணும். போதைப் பொருள் இந்த மாதிரி எத்தனையோ குறைபாடுகள் நிறையா இருக்குது. அதையெல்லாம் கவனிக்கிறதை விட்டுட்டு அடுத்து டெவலப்மெண்ட் ஒர்க், முன்னேற்றத்துக்கான ஒர்க்கு எதுவும் பண்ணுறதுக்கு காசு இல்லை. நீங்கள் எல்லாமே இலவசமாக அதை கொடுங்க கொடுங்கன்னா அதை நம்ம சாதனைன்னு சொல்லி இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லி பொருளாதாரத்தை குட்டிச்சோறாக்குறது பெரிய சாதனைன்னு இவங்களால தான் சொல்ல முடியும். இவன் இவன் திமுக காரங்க, ஆம் ஆத்மிக்காரங்க இதனால தான் சொல்ல முடியும். இலவசமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வச்சிருக்கிறதே தவறுங்கிறத நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு மக்களை முன்னேற்றுவதற்கு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பது நம் கருத்து. சட்டம் ஒழுங்கு விஷயம், போலீஸாருக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்தாலே சட்டம் ஒழுங்கு சரியாகும். அதை செய்கிறதில்லை இவங்க. சரி, அதனால் இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்னது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதே. அது மாதிரி இந்த கனிமொழி பேசும்போது இது இந்தியாவுக்கான பட் பட்ஜெட் இல்லை, ரெண்டு மாநிலத்து ரெண்டு மாநிலத்தில் ரெண்டு புது திட்டம், ஒரு ஒரு திட்டமும் கொண்டு வரையில அந்த மாநிலத்தை பற்றி சொல்லத்தான் செய்வாங்க. மாநிலத்துக்கு மாநிலம் இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ கொடுக்குறோம், இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ கொடுத்தோம் பட்ஜெட்டே கிடையாது. அது உள்ள டீட்டெயில் இதில் இருக்கும். அதாவது இந்த இந்த ஸ்கீம் இப்போ ரோடு போட இவ்வளோனா அது இந்தந்த ஜோனில் இந்தந்த மாநிலத்தில் இந்தந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ செலவுன்னு சொல்லி டீட்டெயிலாக அங்கே இருக்கும். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க போய் பார்த்தா இது பட்ஜெட் ஸ்பீச்சில் அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ரெண்டு மணி நேரம் இல்லை, ரெண்டு நாள்னாலும் முடியாது. அதனால் இதெல்லாம் விவஸ்தை இல்லாத வாதம். இதை பிஜேபி வந்து மிக கடுமையாக எதிர்த்து மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இவங்க சும்மா இவங்களுடைய குறைகளை மறைப்பதற்கு, ஆட்சியினர் குறைகளை மறைப்பதற்கு மத்திய அரசு மாநிலம் தேவையில்லாத பழியை போடுகின்றனர் என்று நான் குற்றச்சாட்டு கூறுகிறேன். இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி கர்நாடகாவில் பேசும்போது அவர் ஏற்கனவே இப்போ உள்ள சுப்ரீம் கோர்ட்டினுடைய பொது கருத்து வந்து ஜாமீன், அதாவது bail is rule, jail is exception. அதாவது ஜாமீன் கொடுக்கறது வந்து விதி, விதிமுறை. ஜாமீன் கொடுக்கக்கூடாதுங்கிறத விதி விலக்கு. அந்த அளவு கடுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ கோர்ட்டினுடைய தன்மை. அதனால் முத ஜாமீனுக்கு வந்து அந்த விசாரணை கோர்ட்டில் தான் வந்து மக்கள் நாடணும், விசாரணை நீதிமன்றத்தில் தான் அவங்க கேட்கணும். அங்கே முடியலைன்னா தான் ஹைகோர்ட் போவாங்க, ஹைகோர்ட்லேயும் முடியலன்னா சுப்ரீம் கோர்ட் போவாங்க. இந்த மாதிரி மெக்கானிக்கலாக கேன்சல் கொடுக்க மாட்டோம்னு சொல்லாமல், ஏன்னா ஜாமீனுக்கு வந்து சில வழிமுறைகள் இருக்குது, அதுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு பார்த்துட்டு தெளிவாக இன்ன காரணத்துக்காக ஜாமீன் மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா ஜாமீன் கொடுப்பது தான் சரி என்று சுப்ரீம் கோர்ட் பல தடவை சொல்லியிருக்கிறார். அதை இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி ஒய் வி சந்திரசூட் அவர்கள், சந்திரசூட் அவர் வந்து அதை பற்றி பேசியிருக்கிறாரு. மிக பாராட்ட வேண்டிய பேச்சு. உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தில் உண்மையிலேயே கடுமையாக, அதாவது எடுத்தங்க எடுத்தோம்னு எல்லாரையும் உள்ளே வைக்கிறது நியாயம் இல்லை என்பது அவர்களுடைய அணுகுமுறை உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். நம்ம நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கிற வந்து விசாரணை கைதிகள் தான் மிக அதிகமாக இருக்கிறாங்க பல வருஷங்களாக. அது ரொம்ப கொடுமையான விஷயம். விசாரணை கைதினா குற்றவாளியான முடிவே ஆகலை. சில குற்றங்களுக்கு தான் கடுமையாக இருக்கும்போது வந்து விசாரணை நடக்கையில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா பெரும்பாலும் சில குற்றங்களுக்கும் தப்பிச்சு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஃப்ளைட்டு தப்பிச்சு ஓடிடுவாங்க அப்படிங்கிறது, இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அப்படி இருந்தால் தான் ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ இது மிக முக்கியமான நல்ல வரவேற்கத்தக்க கருத்து, பாராட்ட வேண்டும். இன்னொரு மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம், ஃப்ராடு வேலை எந்த அளவுக்கு நடக்குன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு கல்லூரி பேச பேராசிரியர் ப்ரொஃபஸர் ஒருத்தர் வந்து முப்பத்தி ரெண்டு காலேஜுக்கு ப்ரொஃபஸராக இருக்காங்க. அது எப்படி இருக்க முடியும்? ஏமாத்துறாங்க. காலேஜில் ப்ரொஃபஸர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் காலேஜ் நடத்துறதுக்கு இத்தனை இந்தந்த பாடத்துக்கு இத்தனை ப்ரொஃபஸர் இருக்கணும், இத்தனை ஒரு ஹெச்ஓடி இந்த இது இருக்கணும், இத்தனை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருக்கணும்னு சொல்லி சில கண்டிஷன்ஸ் இருக்குது. University grants commission college permission கொடுக்குறதுக்கு இந்த குறைந்தபட்ச ஃபேக்கல்ட்டி அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இருக்குது. அதை ஏமாற்றுவதற்கு ஒரு ப்ரொஃபஸரையே பல காலேஜுக்கு என்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க பாடம்லாம் நடத்தப்படுறது. எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணலாம், இல்லைன்னா அது இருக்கும் ஆண்டவன்ட்ட வெளிச்சம், இல்லை எப்போயாவது ஒரு தடவை விசிட்டிங் ப்ரொஃபஸர் தலையை காட்டலாம். அவங்களுக்கு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு அது என்ன ராயல்ட்டி மாதிரி கொடுத்துக்கிட்டு, சம்பளம் கிடையாது. ஆனால் சம்பளம்னு காட்டுவாங்க, சம்பளம் போட்ட மாதிரி காட்டுவாங்க. எவ்வளோ கொடுக்குறான்னு தெரியும். அவ்வளோ முழு சம்பளம் கொடுத்தா இப்போ வெளியாளே எடுத்து என்ன தகுதியான ஃபேக்கல்ட்டி எடுத்துக்கலாமே. அப்போது ஒரு ப்ரொஃபஸர் வந்து முப்பத்தி ரெண்டு காலேஜில் இருக்காருன்னா அப்போ அந்த முப்பத்தி ரெண்டு காலேஜிலையும் அந்த பாடம் ப்ரா உருப்படியாக பாடம் நடத்தப்படவில்லை என்பதே என் கருத்து. இந்த அளவுக்கு மோசமாக தமிழ்நாட்டில் இருக்குது. இதை கவனி கவனிக்காமல் இருக்கிறார்கள் என்றால் கல்லூரிகள் ப்ரைவேட்டைஸ் பண்ண பிறகு நடந்த மிகப்பெரிய குறையில் இது ஒன்று. இது பற்றி பல குறைகள் இருக்குது, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இது மாற்றப்பட வேண்டும். இந்த மாதிரி தவறு செய்யும் கல்லூரிகளை அவங்களுடைய ரெக்கக்னேஷனை எடுத்துக்கிட்டு க்ளோஸ் பண்ண வைக்கணும். அப்போ தான் ஒழுங்காக இருப்பாங்க. மாணவர்கள்ட்டையும் ஃபீஸ் நிறையா வாங்குறாங்க இந்த மாதிரி, ஏன்னா அங்கே செலவழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அப்போ மாணவர்களாக படிக்கிறதுக்கு நீ எது கல்லூரி நடத்துகிற, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய செய்தியாகும் இது. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.